ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. அதாவது என் லிஸ்ட்லேயே இவங்க கிடையாது, எனக்கு காம்படிஷன் இவங்க தான். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா vj Parvathy ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு சில பேர் சொன்னாங்க, FJ வந்துட்டு சொன்னாங்க, திவ்யாவை யாருமே சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஆ திவ்யா வந்து சாண்ட்ரா சொன்னாங்க, சாண்ட்ரா வந்து திவ்யா சொல்லிக்கிட்டாங்க மாற்றி மாற்றி. அதுக்கப்புறம் கானா வினத்தை ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, Subiksha ஒருத்தவங்க சொன்னாங்க, கெமியோ ஒருத்தவங்க ஆ சொன்னாங்க, விக்ரம் யாருமே சொல்லலை ஆ சொன்னாங்க. ம் ஆனால் பிரச்சனை யாரும் சொல்லலை. அதுக்கப்புறம் அமித்தை யாரும் சொல்லலை. அரோராவை சுத்தம், அரோராவெல்லாம் வந்துட்டு சுத்தமாக சொல்லவே இல்லை. என்னத்தை சொல்ல அப்படின்னு இருக்கும்போது Kani வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் கமருதீனை போட்டு கலாய்க்கெல்லாம் கலாய்ச்சாங்க. அதுக்கப்புறம் சும்மா விடுவாரா Kamrudeen? எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா Kamrudeen கம்முன்னு தான் இருப்பார். அவர் யாராவது சீனிட்டா அவர் விடவே மாட்டார், வச்சு செய்வார், யாராக இருந்தாலும் சரி. போனார் ஸ்ட்ரெயிட்டாக. ஃபஸ்ட்டு காம்படிஷன் யாரை சொன்னார்? விக்ரம சொன்னார். என்னப்பா புதுசாக இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து விஜய் பார்வதிக்கு அவருக்கும் பிடிக்கல, அதனால் விஜய் பார்வதிக்கு யார் அகேன்ஸ்டாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் சொல்லுவார். இப்போ கனியும் சொல்லியிருப்பார். Kani ஆனால் வந்துட்டு அவங்கள வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க கமருதீனை. அதனால் அவங்களுக்கு நம்ம கொடுத்தாகணும். அதனால் வந்துட்டு இப்போ விக்ரம் வந்துட்டு காம்படிட்டராக சொல்கிறாரு. அதுவும் வந்துட்டு இவர்கிட்ட நல்ல கிளாரிட்டி இருக்கான். ரேங்கிங் டாஸ்கில் அவரை வச்சு செய்யும்போது தெரில இவருக்கு, ரைட்டு. அதே மாதிரி இவரை வந்துட்டு யாருமே ஃபோக்கஸ் பண்ணல ஃபஸ்ட்டு ஃபோர் வீக்ஸு, அதனால தான் நாமினேஷனில் வரல. ஸோ நல்ல ஒரு திறமையான ஒரு போட்டியாளர், அதனால் நான் வந்துட்டு இவரை காம்படேட்டராக பார்க்குறேன். ரெண்டாவது என் லிஸ்ட்லேயே இல்லைன்றது நான் கனியை சொல்கிறேன். சொன்னவொடனே அவங்க சிரிக்கிறாங்க, நெக்கலாக சிரிப்பாங்களா அந்த மாதிரி. இதுதான் சபை நாகரிகம் கனிக்கு தெரிஞ்சது. அப்போ அவங்க சொல்லிடுறார் கலாச்சாரர், நீங்கள் ராஜா தான் நீங்கள் சிரிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் எப்படின்னா ஒரு நோட் புக் மாதிரி, எப்படின்னா நான் ரொம்ப ஸ்வீட்டு ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு நடிப்பீங்க, ஆனால் ஒரு வாட்டி கூட நான் சொன்னதை நீங்கள் இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது, பேசுனதும் கிடையாது. எனக்கும் உங்களுக்கும் செட்டே ஆகலை Kani, அதனால் ஸோ நானும் உங்கள் பக்கம் வரவே இல்லை. அதே மாதிரி உங்கள் ட்ராக் வேறு என்னோடய ட்ராக் வேறு. ஸோ எனக்கு பெருசாக அஃபண்ட் ஆகலை, நீங்கள் பேசின எதுவுமே எனக்கு அஃபண்ட் ஆகலை, சாரின்ட்டார். நீங்கள் சொன்னது எல்லாமே என் மனசை தைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நான் உங்களை பொருட்டாகவே மதிக்காத போது எனக்கு அது சுத்தமாக எனக்கு அஃபெக்டே ஆகலை, சாரி தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு கலாச்சி விட்டார். இவங்க அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. இதை தவிர்த்து உங்களால் என்ன பண்ண முடியும்? இதில் வேறு ரெண்டு மூணு வாட்டி வேறு போயிட்டு Kamrudeen வந்து கலாச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன காண்டுனா, அன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டு கெமியை தானே ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் சொன்னார், அதுக்கப்புறம் எதுக்கு திரும்ப வந்து கனின்னு சொல்லிட்டு போனார். இதுக்கெல்லாம் காரணம் vj Parvathy தான். vj Parvathy மண்டே அதை சொன்ன உடனே இவர் மண்டே ஆட்டிட்டு வந்து இங்கே வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கான். ரைட், இவங்க ஒழுங்காக இருந்தால் அவங்க ஏன் வந்து சொல்ல போகிறாங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். திடீர்னு Kamrudeen மேலே கனிக்கு ஏன் இவ்வளோ கோவம்? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்.